கங்கனபதய நமஸ்ரீ குருபியோ நம செப்டம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி இருபத்தி ஐந்தாம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷினாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பதினான்கு திதி கிருஷ்ணபக்ஷ திருதியை பிற்பகல் மூன்று முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் சதுர்த்தி நட்சத்திரம் ரேவதி மாலை நான்கு மூன்று வரை அதன் பின்னர் அஸ்வினி யோகம் விருத்தி இரவு எட்டு முப்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் த்ருவம் கரணம் பத்திரை பிற்பகல் மூன்று முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பவம் காலை இரண்டு பதினொன்று வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பதினான்கு முதல் ஏழு இருபத்தி நான்கு வரை சுபமான காலம் அமிர்த காலம் பிற்பகல் ஒன்று ஐம்பது முதல் மூன்று பதினெட்டு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு எட்டு முதல் இரண்டு ஐம்பத்தி ஏழு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பதினான்கு முதல் ஆறு முப்பத்தி ஏழு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது வரை சூரியராசி சூரியன் சிம்ஹராசியில் சந்திர ராசி செப்டம்பர் பத்தாம் தேதி மாலை நான்கு மூன்று வரை மீனம் அதன் பின்னர் மேஷம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகுகாலம் பிற்பகல் பன்னிரண்டு ஐந்து முதல் ஒன்று முப்பத்தி ஆறு வரை யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி இரண்டு முதல் ஒன்பது மூன்று வரை குளிகை காலை பத்து முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு ஐந்து வரை வரசூலை வடக்கு பரிகாரம் பால் பாண்டிகை மற்றும் விரதங்கள் சங்கடகர சதுர்த்தி விரதம் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் புதன்கொழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குருஹோரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குரு ஹோரை இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை சங்கல்பம் மமோபாத்த சமஸ்த धुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरदकण्डे मेरोः ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಸಿಂಹಮಸೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ತೃತೀಯ ಶುಭದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಚತುರ್ಥಿಯ ವಾಸರ

अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिः शान्ति